ஹலோ மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சோம்பேறி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. நூற்றி ஐம்பது கிராம் chicken வந்து கழுவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெப்பர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி அலசி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வாங்க நம்ம போய் செய்யலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். ஃப்ளேமில் வச்சு இதை கிளறுங்க. மூடி வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து எடுத்து கிளறி விட்டுக்கலாம். திறந்து பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க, அப்போ தான் சிக்கனும் நல்லா வெந்து வரும். நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெய் தான் வேக வேக எண்ணெய் வந்து வர ஆரம்பிக்குது. நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சுடுங்க. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இந்த வெங்காயம்லாம் நம்ம பச்சையாக போட்டோமே பச்சை வாசனை வரும்லாம் நினைக்காதீங்க. நல்லா வதங்கி இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ரசம் சாப்பிட்றதுக்கு வெறும் சாம்பார் அந்த மாதிரிலாம் இது தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மறுபடியும் மூடி வச்சிடுறேன். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக வெந்து நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், chicken வந்து எப்படி வெந்திருக்குதுன்னு, நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன் நான். நம்மளுடைய சோம்பேறி சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.